அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் சூட மீன் போட்டு சொதி வைப்பது எப்படி என்றதை பார்ப்போம். அதுக்கு நான் தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, கருவேப்பிலை, மீன் எல்லாம் கழுவி துப்புரவாக்கி எடுத்து வச்சிருக்கிறேன். தேங்காய் பால், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், உப்பு, வெந்தயம், பெருஞ்சீரகம், சூப்பு, சிக்கன் சூப்பு கட்டி, பழப்புளி, தேவையான அளவு தண்ணி, தக்காளி பழம். தக்காளி பழத்தை முதலே வடிவாக கையால் மசிச்சு வையுங்கோ. வெட்டி போட்டு அப்படியே போட்டால் டேஸ்ட் குறைவாக இருக்கும். தக்காளி பழத்தை வெட்டிட்டு கையால் மசிச்சுட்டு பிறகு போட்டு வையுங்கோ சொதிக்கு, அப்போ நல்லா இருக்கும். சரி, இப்போ செய்வோம். தேவையானதுகளை போட்டு சொதி வைப்போம். அதுக்கு நான் முதல்ல எடுத்து வச்ச தக்காளி பழம், வெந்தயம், பெருஞ்சீரகம், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, உள்ளி.
தேங்காய் பால் எல்லாம் பிறகு விடுவோம். முதல் இவ்வளோத்தையும் தண்ணீரை தண்ணியை விட்டு வடிவாக அவிச்செடுப்போம். கொதிக்க விடுவோம். அப்படியே மீனையும் போட்டு வைப்போம். இவ்வளோத்தையும் வடிவாக அவிய விட்டுட்டு அடுப்பில் பிறகுதான் பாலை விடுவோம். இப்போ நான் அடுப்பில் வைக்க போகிறேன். அடுப்பில் வச்சுட்டு மூடி விட போகிறேன். நல்லா அவியட்டும். அவிஞ்சா பிறகு பார்ப்போம். சொதி நல்லா கொதிச்சுட்டு தண்ணி விட்டு வச்சது உங்களுக்கு தெரியுதோ தெரியல, வடிவ ஆவி வருது, அதால் தெரியுதோ தெரியல. நான் எடுத்து வச்சிருக்கிற பாலை விட போகிறேன். பால் விட்டால் கைவிடாமல் கொஞ்சம் கலந்து கொண்டு இருக்கணும். என்னென்னு சொன்னால் கட்டி பற்றி போடும், திரஞ்சு கொண்டு வரும், கட்டி பற்றி திரஞ்சிடும். அதனால் பாலை விட்டால் கொஞ்சம் கை விடாமல் கொஞ்சம் கிளறுங்கோ, நார்மலாக கிளறி கொண்டு இப்படி கலந்து கொண்டு இருங்கோ.
ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டால் சரி காணும். அது பால் அவிஞ்சிடும். முதலெல்லாம் அவிஞ்சபடியாக பால் விட்டால் பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டாலே காணும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கோ. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.